உங்க கனவு வேலைக்கான முதல் படி GUVI, skilling everyone everywhere.
தேர்தல் ஆணையம் எப்ப நடவடிக்கை எடுக்க போறாங்க, எப்ப வாய் திறந்து பேச போறாங்க, எப்ப செயல்பட போறாங்க, இந்த மாதிரி ஏகப்பட்ட கேள்விகள் இருந்திருக்கு.
ம்.
ஆனா செயல்பட்டுருக்காங்க, பேசியிருக்காங்க, நடவடிக்கை எடுக்க போறாங்க.
ஆமா. அவங்களுக்கு கோவமே வராதான்னு கேட்டோம்ல. இன்னைக்கு பயங்கரமா கோவப்பட்டிருக்காங்க ஒரு விஷயத்துக்கு.
ஆமா, ஒருத்தர்லாம் வந்து முதுகெலும்பெல்லாம் அமேசான் ஆர்டர் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க தேர்தல் ஆணையத்துக்கு.
ஓ!
அந்த அளவுக்கு போனோடனே அவங்க பொறுத்தது போதும் பொங்கியில மனோகரான்னு பொங்கி எழுந்திருக்காங்க.
ஆமா. ஆ.
என்ன ஏதுங்கிறத பாத்திரலாம். Welcome to the imperfection. நான் உங்கள் நண்பன் சிபி சக்கரவர்த்தி.
நான் உங்கள் வருண்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. Gujarat ல பதாம்பூர் அந்த வாக்குச்சாவடியில விஜய் அப்படிங்கிற பாஜகவுடைய உள்ளூர் நிர்வாகியுடைய மகன் போய் கள்ள ஓட்டு போட்டுட்டாரு.
ம்.
தேர்தல் ஆணையம் நடவடிக்கையே எடுக்கல, இது வரைக்கும் மௌனம் காக்குறாங்க, என்ன எடுக்க போறாங்கன்னு நம்ம கேள்வி எழுப்பியிருந்தோம்ல.
ஆமா.
இப்ப அந்த வாக்குச்சாவடிக்கு மட்டும் மறுதேர்தல் நடத்த உத்தரவு போட்டிருக்காங்க. இப்ப அந்த விஜயை கைது பண்ணி சிறையில் அடைச்சிருக்காங்க.
ஓகே. ம்ஹ்ம்.
தேர்தல் ஆணையம் துரிதமாக 24 மணி நேரத்துக்குள்ள நடவடிக்கை எடுத்திருக்காங்க.
24 மணி நேரம் பாருங்க.
இந்த செய்தி வந்துப்பா.
செய்தி வந்து அதானே 4 நாள் ஆச்சே, 2 3ஆம் கட்டம் முடிஞ்சு அப்படின்னு யோசிச்சேன். ஆனா இன்னொரு விஷயத்துக்கு நம்ம இன்ட்ரோல கூட சொல்லியிருந்தோம். ரொம்ப கோவமா உடனடியா நடவடிக்கை எடுத்திருக்காங்கன்னு. அது யார் மேல அப்படின்னா கார்கேக்கு எதிராக தான் அந்த நடவடிக்கை வந்திருக்கு.
ம்
காங்கிரஸ் தலைவர் கார்கேக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க தேர்தல் ஆணையம். என்ன அப்படின்னா, அவர் வந்து இந்தியா கூட்டணி தலைவர்களுக்கு கடிதம்லாம் எழுதியிருந்தாரு.
ம்
இந்த மாதிரி வாக்கு சதவீதம் வந்து மாறிக்கிட்டே இருக்கு, முதல் நாள் ஒண்ணு வெளியிடுறாங்க, ஒரு 4 நாள் கழிச்சு வேற மாதிரி இருக்கு, அப்படியே 4-5% வரையும் அதிகரிக்குது அப்படிங்கிற குற்றச்சாட்டெல்லாம் வச்சு கடிதம் எழுதி அதை பத்தி பேசியும் இருந்தாரு.
ம் ம்
இதை வச்சு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியால நியாயமான நேர்மையான முறையில தேர்தல் நடந்துட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஆதாரமற்ற தகவல்களை கார்கே பரப்பிட்டு இருக்காரு. அப்படி பரப்பும் போது அந்த தேர்தல் வந்து மக்கள் கிட்ட ஒரு அவநம்பிக்கையை ஏற்படுத்தும். அதே மாதிரி ஓட்டர் டேர்ன் அவுட், வாக்கு செலுத்த வரவங்களோட அந்த அளவையுமே குறைச்சிரும். இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி கடுமையான கண்டனத்தை ரொம்ப கோவத்தோட வந்து தேர்தல் ஆணையம் பதிவு பண்ணியிருக்காங்க.
இதுக்கு மட்டும் கத்துதா அந்த பள்ளி அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. என்னென்னமோ நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா.
சரி, இவங்க வந்து தமிழ்நாட்டிலேயே 4 முறை அந்த இறுதி வாக்குப்பதிவு நிலவரத்தை அந்த பர்சன்டேஜ் வந்து மாத்துனாங்க.
ஆமா.
அன்னைக்கு 7 மணிக்கு ஒண்ணு வந்துச்சு, 11 மணிக்கு ஒண்ணு வந்துச்சு, அடுத்த நாள் ஒண்ணு வந்துச்சு, ஞாயிற்றுக்கிழமை ஒண்ணு வந்து மாத்துனாங்க.
இதெல்லாம் நம்ம பார்த்ததே இல்ல.
இது வரைக்கும் பார்த்ததுல 3% தமிழ்நாட்டுல குறைஞ்சது, வெஸ்ட் பெங்கால் 5% அதிகரிச்சது.
இதுவரையும். ம்.
இதெல்லாம் தான் எல்லாரும் சேர்ந்து குரல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்கே அந்த கடிதம்லாம் எழுதியிருந்தாரு. தேர்தல் ஆணையத்தை தனியே எழுதல.
ம்.
தேர்தல் ஆணையத்தை கடிதம் எழுதினது யாரு? திருமாவளவன்.
ஆமா.
10 நாள் ஆச்சுங்க, இது வரைக்கும் நீங்க வந்து அந்த வாக்குச்சாவடி, ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் எவ்வளவு வாக்குகள் பதிவானதுங்கிற லிஸ்ட்டை அதை வெளியிடணும்னு வந்து கேட்டிருந்தாரு. அதுக்கு பதில் சொல்லல.
ம்.
ஆனா கடிதம் எழுதுனா கார்கேவுக்கு உடனடியாக கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க தேர்தல் ஆணையம்.
ம். தேர்தல். ம். ஆமா, பண்ணியிருக்காங்க.
ரொம்ப சிறப்பா செயல்படுறாங்கல்ல.
ஆமா. அதே மாதிரி இந்த மத ரீதியான பிரச்சாரங்கள் தொடர்ந்துகிட்டே தான் இருக்குது.
இன்னைக்கு கூட என்ன தெரியுமா பேசியிருக்காரு உள்துறை அமைச்சர்.
ம். ம்.
அமித்ஷா, இந்த தேர்தல் வந்து மோடிக்கும் ராகுலுக்குமான தேர்தல், ஜிகாத்துக்கும் வளர்ச்சிக்குமான தேர்தல்னு இருக்காரு.
ஆமா.
இதுக்கு மேல மதம் சார்ந்த பிரச்சாரம் என்ன தேவை?
ஓகே. ஆமா. அதே தான் யோகி ஆதித்யநாத்தும் பேசியிருக்காரு. இது ராம பக்தர்களுக்கும், ராம விரோதிகளுக்குமான இடையிலான ஒரு யுத்தம் தான் இந்த தேர்தல் அப்படின்ட்டு இருக்காரு. அதாவது ஆங்கிலேயர்கள் ஒரு பிரித்தாளும் சூழ்ச்சியை இங்க கையாண்டாங்க. அதே தான் காங்கிரஸும் பின்பற்றிட்டு இருக்காங்கன்னு ஆங்கிலேயர்களையும் இழுத்து விட்டுருக்காரு இதுல.
பிரித்தாலும் சூழ்ச்சி யாரு பண்றாங்க?
ஆங்கிலேயர்கள் பண்ணாங்க. அத congress பண்றாங்கன்னு அவரு சொல்றாரு. யாரு பண்றாங்கிறத மக்கள் தான் சொல்லுவாங்க ஜூன் 4ஆம் தேதி. ம்.
மோடி பேசினாரு, அமித்ஷா பேசினாங்க, யோகி பேசுறாரு, அமைச்சர் பெருமக்கள்லாம் கேட்கவே வேணாம், மத்திய அமைச்சர்கள் எல்லாருமே.
ம். ஆமா. என்னென்னமோ பேசிட்டு இருக்காங்க அவங்கலாம்.
ஆனா நடவடிக்கை எடுக்குதா தேர்தல் ஆணையம் கேட்டா கிடையவே கிடையாது.
ம்.
இந்த வெறுப்பு பேச்சு, மதம் சார்ந்த பிரச்சாரங்கள் இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கப்ப பிரதமருடைய பொருளாதார ஆலோசனை குழு ஒரு தரவுல வந்து வெளியிட்டிருக்காங்க.
ம். ம். இவ்வளவு நாள் எங்க இருந்தாங்க?
இவ்வளவு நாளா அங்கதான் நிறைய டேட்டாக்கெல்லாம் வெளியிட்டு இருந்தாங்க. இப்போ புதுசான ஒரு டேட்டா, சர்ச்சைக்குரிய ஒரு டேட்டா, மக்கள் தொகையில் மத சிறுபான்மையினரின் பங்கு நாடு தழுவிய பகுப்பாய்வான்.
ஆ. ம். ம்ஹ்ம்.
அதுவும் 1950ல இருந்து 2015 வரைக்கும் தரவுகளோட வந்து வெளியிட்டு இருக்கிறதா வந்து சொல்றாங்க. அந்த தரவுகள் எங்க எடுத்தாங்கன்னு தெரியல.
ம்.
ஏன்னா 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடந்தது.
ம்.
அதற்கு பிறகு வந்து 2021 நடக்க வேண்டியது கொரோனாவால வந்து நடக்கவே இல்லை.
நடக்கல. இப்போ வரையும் நடக்கல. ம்.
ஆனா இப்ப இதுல என்னன்னா மதம் சார்ந்த ஒரு பகுப்பாய்வு தானே அவங்க சொல்றாங்க.
பொருளாதாரத்துக்கும் மதத்துக்கும் என்ன சம்பந்தம்?
அதுல என்ன சொல்றாங்கன்னா இந்துக்களுடைய அந்த பர்சன்டேஜ்ங்கிறது கம்மியாயிருக்கு.
ம்.
1950ல 84.68% இருந்தது, இப்ப 78.06% குறைஞ்சிருக்கு. சதவீதத்துல பாக்குறப்ப 7.82% இந்துக்களோட எண்ணிக்கை குறைஞ்சிருக்காங்க நாட்டுல.
ம்ஹ்ம்.
இதே வந்து இஸ்லாமியர்களோட எண்ணிக்கை வந்து 43.1% அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க.
ம்.
1950ல 9.84% இருந்தவங்க இப்ப வந்து 14.05% இருக்காங்க. அதே மாதிரி கிறிஸ்தவர்கள் வந்து 5.38% அது அதிகரிச்சிருக்காங்க. சீக்கியர்கள் வந்து 1.24 இருந்து 1.85% அதிகரிச்சிருக்காங்க.
ம்ஹ்ம்.
அது தரவுகள் எடுத்துட்டு வந்திருக்காங்க. நாட்டுல எவ்வளவு பேர் வறுமையில் இருக்காங்கிற தரவுகள் இருக்குமா?
இல்ல.
நாட்டுல எவ்வளவு பேருக்கு வேலை வாய்ப்பு இல்லைங்கிறது இருக்குமா?
இல்ல.
நாட்டுல எவ்வளவு பெண்களுக்கு தினம் தினம் பாலியல் வன்கொடுமை நடந்துட்டு இருக்குங்கிற தரவு இருக்குமா? எவ்வளவு பேர் தினம் தினம் பட்டினியா செத்துட்டு இருக்காங்கிற தரவு இருக்குமா? எவ்வளவு பேர் படிக்கிறாங்கிற தரவு இருக்கா?
அதெல்லாம் இருந்தா நம்ம ஆட்சிய பத்தி என்ன நினைப்பாங்கன்னு நினைச்சிட்டாங்களோ என்னன்னு தெரியல. பொருளாதார குழு கரெக்டா தேர்தல் நடந்துகிட்டு இருக்க சமயத்துல 43% அதை தான் ஹைலைட் பண்ணிட்டே இருக்காங்க பாஜக காரங்க.
ஆமா.
அதிகரிச்சிருக்காங்க அதிகரிச்சிருக்காங்கன்னு. இது எப்படின்னா, அதாவது இந்திய மக்கள் தொகையிலேயே 43% இஸ்லாமியர்கள்ங்கிற மாதிரி ஒரு ஒரு புரிதலும் இங்க ஏற்படுத்த சிலர் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க.
ம். மத்திய அமைச்சர் ராஜீவ் சந்திரசேகர் அதான் வந்து சொல்றாரு, சில பேர் நாட்டுல வந்து ஊடுருவி இப்ப மக்கள் தொகையில பெரும் பங்கு வகிக்கிறாங்க, இது எப்படி எண்ணிக்கை அதிகரிச்சு, இதெல்லாம் பத்தி நம்ம விசாரிக்கணும் அப்படின்லாம் வந்து மேடைக்கு மேடை போட்டு பேசுறாரு அவர்.
ம். ம். ஓகே. அதுக்கு தான் கரெக்ட்டா இப்ப ரிலீஸ் பண்ணியிருக்காங்க போல. ஆனா 18 கோடி அளவுல தான் இஸ்லாமியர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே மாரி 100 கோடிக்கும் மேலான இந்து மக்கள் தான் இங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. எல்லாம் மதங்கள கடந்து அமைதியான ஒரு வாழ்க்கைய தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் இத திரும்ப திரும்ப பிரச்சாரங்கள்ல வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
பிரச்சாரங்களை இது வந்து இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு மதம் சார்ந்த பிரச்சாரங்கள் அண்மை காலமா அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறாங்க.
ம்.
அதே மாதிரி தேர்தல் ஆணையம், நம்ம வந்து இப்போ ஒரு ஒரு 5-6 தேர்தல் நம்ம பாக்குறோம்.
ம்.
நம்ம நேர்கள் பல பேர் பல ஆண்டுகளா பல தேர்தல்கள்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. இப்படி ஒரு மதம் சார்ந்த பிரச்சாரம் இந்தியாவில் நடந்திருக்குன்னு கேட்ட எல்லாரையுமே இல்லைன்னு தான் வந்து சொல்றாங்க.
ம். ம்.
அதே மாதிரி தேர்தல் ஆணையம் இந்த அளவுக்கு செயல்படாம இருந்திருக்காங்கன்னு கேட்டா அதுவுமே இல்லைன்னு தான் வந்து சொல்றாங்க. குறிப்பிட்டவங்களை மட்டும் திரும்ப திரும்ப வந்து திட்டிக்கிட்டே இருக்கிறது, கண்டனம் தெரிவிக்கிறது, ஒரு சார்புக்கு எந்த கேள்வியும் கேட்காம இருக்கிறது, எந்த விதமான ஒரு நியாயமான ஒரு நடைமுறைங்கிறது தெரியல.
ம்.
தேர்தல் ஆணையம் தான் விளக்கணும்.
<laughs> நல்லா விளக்குவாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம்.
தேர்தல் பிரச்சாரங்கள்ல மோடி வந்து காங்கிரஸ் மேல குற்றம் சாட்டுறாரு, ராகுல் வந்து bjp மேல குற்றம் சாட்டுறாரு.
ம்.
இப்படி மாறி மாறி குற்றம் சொல்லிக்கிறாங்களே தவிர அதுக்கான பதில் கிடைச்சதான்னு கேட்டா பதில் இல்லவே இல்லை.
ம்.
மோடி வந்து எழுதி கொடுக்க தயாரா அப்படின்லாம் கேக்குறாங்க, இவங்க வந்து பதில் சொல்ல தயாரான்னு கேக்குறாங்கல்ல. அதனால ஒரு பொது விவாதம் வச்சுக்கலாம் வாங்கன்னு சொல்லிட்டு அழைப்பு கொடுத்துருக்காங்க.
ஆமா. ம்.
முன்னாள் உச்ச நீதிமன்ற நீதிபதி லோகூர், முன்னாள் உயர்நீதிமன்ற நீதிபதி ஷா, அதே மாதிரி மூத்த பத்திரிகையாளர் என் ராம், இவங்க வந்து 2 பேருக்குமே கடிதம் எழுதியிருக்காங்க, மோடிக்கும் ராகுல் காந்திக்கும்.
ம். ம். ஓகே.
நீங்க வாங்க, பொது விவாதங்களை கலந்துக்கோங்க, அப்பதான் மக்களுக்கு உங்களுடைய பதில்கள் சென்று சேரும் இருக்காங்க.
பொது விவாதமா? ஓ my God! அப்படிங்கிற மாரி இருக்கே இது. அதாவது அமெரிக்கா மாரி 2 பேரும் நேரா வந்து பேசிக்கங்கன்ட்டு இருக்காங்க தேர்தலுக்கு முன்னாடி.
ஓ.
ஆனா வந்து நீங்க சொன்ன மாரி அமித்ஷா வந்து ராகுல் காந்திய இப்ப சொல்லியிருக்காரு. ராகுல் காந்தி மோடிக்கு நிகரா வச்சு சொல்லியிருக்காரு. தேர்தல் நடக்க போகுது அப்படின்னு. ஏன்னா பப்பு பப்புன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப சொல்லியிருக்காங்க.
பொது விவாதங்களை பங்கேற்க தயார், அங்க டெலிபிராம்டர் விட நீங்க தயாரா இருக்கீங்களா?
ம். ஆமா. அதனால
அதே மாதிரி முன்னாடி கொஸ்டின் நீங்க கொடுத்துடணும், அப்பெல்லாம் நான் கலந்து போவோம்.
அது பொது விவாதத்துல கேள்விலாம் இல்ல. இவர் சொல்றதுக்கு தான் அவர் பதில் சொல்லணும்.
அப்ப அந்த கேள்வி முன்னாடியே சொல்லிடணும்ப்பா.
ஓ! கொஸ்டின் பேப்பர் வேற லீக் ஆயிட்டு இருக்கு. அது ஒரு பின்னாடி வருது நியூஸ். சரி, இந்த விவாதம் பத்தி பேசும்போது அமேதியில திரும்பியும் ஸ்மிருதி இரானி வந்து போட்டியிடுறாங்கல்ல. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்க போனாலும் பிரியங்கா காந்தி வந்து நாட்டோட முக்கிய பிரச்சனைகள்லாம் பிரதமர் பேசுறது இல்லைன்னு சும்மா சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க ஒரு முக்கிய பிரச்சனை எதுன்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வாங்க. நீங்களே உங்களுக்கே கொடுக்குறேன். ஒரு இடம் சொல்லுங்க, ஒரு ஆளை சொல்லுங்க, அவங்கள வச்சுட்டு நம்ம அந்த விவாதத்தை நடத்துவோம். ராகுலும் பிரியங்காவும் இந்த பக்கம் ராகுல் அந்த பக்கம் பிரியங்கா உட்காந்துக்குங்க. எங்காலும் ஒருத்தர் வருவார். இவங்க வருவாங்கன்னு நினைச்சு கடைசியில என்ன சொல்றாங்க, பாஜகவோட செய்தி தொடர்பாளர் ஒருத்தர் வருவாராம், அவரோட சேர்ந்து இவங்க விவாதம் பண்ணணுமா, சோ அதனால அதுக்கு தயாரா அப்படின்னு கேட்டிருக்காங்க ஸ்மிருதி இரானி.
இதுக்கெல்லாம் தயார் இல்லைன்னு கேட்டா பாத்தீங்கன்னா பயந்துட்டாங்க அப்படிம்பாங்க.
நீங்க வரேனா கூட பரவாயில்லைங்களா, அவங்களும் வர மாட்டாங்களா?
ஆமா. ஆனா வந்து பிரியங்கா காந்தி அமேதி, ரேபரலி இந்த தொகுதியெல்லாம் பயங்கரமா பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் வந்து கரண்ட் கட்டு, அப்புறம் மைக் இல்ல, இதெல்லாம் தாண்டி அந்த டார்ச் ஒளியில அவங்க பிரச்சாரம் பண்ற வீடியோவை காங்கிரஸ்காரங்கெல்லாம் பரப்பிட்டு இருக்காங்க.
பரப்பிட்டு இருக்காங்க. ஆனா அமேதியில வந்து ராகுல் காந்தி போட்டியிடாதுங்கிறது காங்கிரஸ் ஒரு சர்க்கிள் தான் சொல்றாங்க.
ம்.
ஏன்னா போன முறை தோத்த உடனே இப்ப வேற தொகுதிக்கு மாறுறதுங்கிறது அவருடைய பலவீனத்தை தான் வந்து காட்டுது.
காட்டுது. ம்.
அங்க நின்று வெற்றி பெற்றிருந்தா காங்கிரஸ் கட்சிக்காரங்களுக்கு ஒரு பெரிய உத்வேகம் வந்து ஏற்பட்டிருக்கும். அவங்க மட்டும் ரொம்ப ஒரு சேஃபான தொகுதியில இருந்து நின்னுப்பாங்க, மத்தவங்க மட்டும் ரிஸ்கான தொகுதியில நிக்கணும்னா அது என்ன நியாயம் அப்படிங்கிறாங்க.
ஒருவேளை
அதுலயும் நியாயம் இருக்கதான் செய்யுது.
இல்ல, அதுக்கு இவங்க காங்கிரஸ்ல இருந்து என்ன பதில் சொல்றாங்கன்னா, நாங்க ஒருத்தர் நிறுத்தியிருக்கோம், அவரே ஸ்மிருதி இரானியை ஜெயிச்சிருவாரு, ராகுல் காந்தி அங்க தேவைப்படலன்னா சொல்றாங்க. பட் ஜூன் 4ஆம் தேதி ஜூன் 4ஆம் தேதி தெரிய வரும், பார்ப்போம்.
உண்மை என்னங்கிறது எல்லாருக்கும் தெரியும். மதுபான அந்த கொள்கை வழக்குல சட்டவிரோதமா பணப்பரிவர்த்தனை நடந்திருக்குன்னு சொல்லிட்டு டெல்லியோடைய CM Arvind Kejriwal arrest பண்ணி உள்ள வச்சிருக்காங்க. இப்ப ஜாமீன் கேட்டு தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தாரு. நேத்து வந்து பிரமாண பத்திரத்தை தாக்கல் செஞ்சிருந்தாங்க அமலாக்கத்துறை சார்பாக.
ம்.
அதுல அரவிந்த் கெஜ்ரிவால் சார்பாக என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, தேர்தல் நடந்துகிட்டு இருக்க ஒரு பிரச்சாரத்துக்கு போகணும், ஒரு முக்கியமான தலைவர், தேசிய தலைவரும் கூட, 2 மாநிலத்தவருடைய கட்சி ஆட்சியிலாம் இருக்குன்னு குறிப்பிட்டிருந்தாங்க.
ம்.
அதுக்கு பதில் சொன்ன அமலாக்கத்துறை, தேர்தல் பிரச்சாரத்துக்கு போதெல்லாம் அடிப்படை உரிமை கிடையவே கிடையாது, அரசியல் சாசனத்திலையும் அப்படி கிடையவே கிடையாது, இப்படிலாம் ஒரு தேர்தல் பிரச்சாரம் அனுப்பி விட்டுட்டீங்கன்னா அது முன்னுதாரணம் ஆயிரணும், அதனால அவருடைய ஜாமீனை ரத்து பண்ணணும் யாரெல்லாம் கேட்டிருந்தாங்க.
ம். ம். நீங்க அப்படியே ஆமா கொடுத்துருக்காங்க.
இன்னைக்கான ஜாமீன் கொடுத்துருக்காங்க.
அதாவது நீங்க தேர்தல் பிரச்சாரத்துக்கு அவர் போகணும்னு கேட்க அதுக்கு நீங்க ஒத்துக்கிட்டீங்கன்னா அது வந்து ஒரு இது மாதிரி வந்துட்டே இருப்பாங்க எல்லாரும். அரசியல்வாதிகளை கைதே பண்ண முடியாது, தவறான முன்னுதாரணம்லாம் சொல்லியிருந்தாங்க. அவ்வளவு அமலாக்கத்துறை சொல்லியும் இன்னைக்கு உச்சநீதிமன்றம் என்னன்னா ஓகே ஜாமீன் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இடைக்கால ஜாமீன், அந்த 4 கட்ட தேர்தல் இருக்கு மீதம், அது வந்து ஜூன் 1ஆம் தேதியோட முடியுது இல்லை, அன்னை வரையும் அவருக்கு வந்து ஜாமீன் கொடுத்துருக்காங்க. பிரச்சாரத்திலையும் ஈடுபடல, அனுமதியும் கொடுத்துருக்காங்க. ஆனா வந்து முதலமைச்சரா அவரோட எந்த வேலையும் செய்யக்கூடாது, எந்த கையெழுத்தும் போடக்கூடாது அப்படிங்கிறதையும் வந்து அதுல நிபந்தனையா விதிச்சிருக்காங்க உச்சநீதிமன்றம். ஸோ ஆம் ஆத்மி தொண்டர்கள்லாம் உற்சாகத்துல இருக்காங்க
இல்ல எங்களுக்கு தேவை பிரச்சாரம் மட்டும்தாங்க, நாங்க ஜூன் 4க்கு அப்புறம் மத்ததெல்லாம் பாத்துக்கிறோம், பிரச்சாரத்துக்கு அனுமதி மட்டும் போதும் அப்படிங்கிறாங்க.
அப்படிங்கிறாங்க ஆம் ஆத்மி.
ஏன்னா சும்மாவே வந்து கேள்வி கேட்டுக்கிட்டு இருப்பாரு. ஏன்னா இப்ப எதுக்காக உள்ள தூக்கி வச்சாங்கன்னு சொல்லிட்டு ஆம் ஆத்மி கட்சிக்காரங்க சொல்றாங்கன்னா, அந்த மெஜாரிட்டி ப்ரூவ் பண்றதுக்காக அரவிந்த் கெஜ்ரிவாலே கூப்பிட்டாருல, அப்போ வந்து அதானி வந்து இழுத்து, அதானி வந்து மோடிக்கு வேலை செய்யறாரு, அதானி குழுமத்துடைய ஓனரே பிரதமர் மோடி தான், 10% வேலை செஞ்சுட்டு இருக்காரு அதானி குற்றச்சாட்டுலாம் வச்சாங்க.
ம். ம். ஆமா
அதற்கு பிறகு பழிவாங்கும் நடவடிக்கையில தான் அரவிந்த் கெஜ்ரிவாலை தூக்கி உள்ள வச்சுட்டாங்கன்னா வந்து சொன்னாங்க.
சொன்னாங்க.
சட்டமன்றத்தில அப்படி பேசினாரு. இப்ப பிரச்சார மேடையில என்ன பேச போறாருன்னு தெரியல அரவிந்த் கெஜ்ரிவால். இப்ப வேற சினம் கொண்ட சிங்கம் சிங்கே செல்லே சதைச்சிரும் பரவாயில்லையாட்டு வெளியே வராது.
ஆமா சிறையில ஆமா, வந்திருக்காரு. அதுவும் உள்ள வேற இருந்ததுனால என்னைய துன்புறுத்துனாங்கலாம் சொல்லி அவர் ஓட்டு கேட்கும்போது அனுதாப ஓட்டுகள்லாம் கிடைக்க கூட வாய்ப்பு இருக்கு. ஸோ டெல்லியில 7 தொகுதியும் இப்போ எங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு குதிக்க ஆரம்பிச்சிருக்காங்க ஆம் ஆத்மி தொண்டர்கள்.
ம்.
ஸோ அடுத்தடுத்து அவர் பிரச்சாரம் பண்ணும்போது தான் அதெல்லாம் தெரிய வரும்.
ம்.
பார்ப்போம். NEET தேர்வு எல்லா மாநிலங்களுமே சிறப்பாக நடத்தியிருக்காங்க. நிறைய பித்தலாட்டமும் நடந்திருக்கு.
ம். சூப்பர். அப்படி நடக்கலைன்னா தான் ஆச்சரியப்படுது.
ஆமா, என்ன ஒன்னு என்னன்னா, Gujarat ல துஷார் பட் அப்படிங்கிறவரை கோத்ரா மாவட்டத்தோட அந்த NEET தேர்வு மையத்துக்கு துணை கண்காணிப்பாளரா போட்டிருக்காங்க.
பித்தலாட்டம் நம்பர் 1 என்ன? ம்.
அவர் என்ன சொல்லியிருக்காரு, ஒரு 16 மாணவர்கள்ட்ட அட்வான்ஸா ஒவ்வொருத்தர்ட்டையும் 7 லட்சம் வாங்கியிருக்காரு. தேர்வு முடிஞ்சோடனே நீங்க 3 லட்சம் கொடுங்கன்னு ஒட்டுமொத்தமா 10 லட்சம் பேசியிருக்காரு. எதுக்கு பேசியிருக்காரு அப்படின்னா, நீங்க தேர்வு எழுதுங்க 16 பேருமே, உங்களுக்கு பதில் தெரியலன்னா அதை அப்படியே விட்டுருங்க, தேர்வு முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்க பேப்பரை வாங்கி நாங்களே எழுதிடுவோம், அதுல எழுதிட்டு நாங்க அனுப்பிச்சு விட்டுருவோம், அதனால நீங்க பயப்படாதீங்க, 7 லட்சம் மட்டும் எனக்கு போட்டு விட்டுருங்கன்ட்டு அவர் வாங்கியிருக்காரு.
ம். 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 ம்.
டிஜிட்டல் இந்தியால மணியா வாங்கிட்டாரு.
ஓகே, பித்தலாட்டம் நம்பர் 1.
ஒண்ணு.
ஆனா பத்தியா இல்லையா, இப்பதான் முதல் செய்தி சொன்னேன், ஒருத்தர் கள்ள ஓட்டு போட்டார் Gujarat ல அப்படின்ட்டு.
ஆமா,
அந்த பித்தலாட்டம் Gujarat ல தான் நடந்திருக்கு, இதுவும் Gujarat ல வந்து நடந்திருக்கு.
அதுதான் Gujarat மாடல். அது வந்து வாங்கிட்டாங்களா, இப்ப கண்டுபிடிச்சு அவரை வந்து அவர் உட்பட 3 பேரை இதுல உதவுன்னு 3 பேரை கைது பண்ணியிருக்காங்க இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சதுக்கு அப்புறம்.
ம். ம்.
அப்புறம் பீகார்ல வந்து 2 வந்து யாதவேந்துன்னு ஒருத்தர் இருந்திருக்காரு.
பித்தலாட்டம் நம்பர் 2 சொல்லிட்டு சொல்லுங்கப்பா, அப்பதானே தெரியும்.
அவர் என்ன பண்ணியிருக்காரு, பீகார்ல ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு ஒரு அப்பார்ட்மெண்ட்ல வீடே வாடகைக்கு எடுத்திருக்காரு.
கிளாஸ் எடுக்கிறதுக்கா மாணவர்களுக்கு?
கிளாஸ் எடுக்கிறதுக்கு இல்லை, கரெக்டா மே 5ஆம் தேதி தேர்வுனா மே 4ஆம் தேதி இந்த வீட்டுக்கு 20 மாணவர்கள்ட்ட பணம் வாங்கியிருக்காரு. 20 பேரும் வந்துருங்க நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கொஸ்டின் பேப்பரை மட்டும் கொடுக்கல, அந்த வினா தாளுக்கான விடையும் அதிலே சேர்த்து கொடுத்துட்டாரு.
ம்.
நீங்க இதை மட்டும் பாத்துக்கங்க, நான்
ஓ, எதுக்கு மாணவர்கள் கஷ்டப்படணும்? ஏன்னா காசு வேற வாங்குறோம், வாங்கின காசு கொஞ்சமா வேலை செய்யணுமா இல்லையா?
நியாயமா நடந்துக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ராஜஸ்தான்ல ஆள் மாறாட்டம் அதெல்லாம் நடந்திருக்கு. அதுல ஒரு 4 பேர் கைதாயிருக்காங்க.
அது பித்தலாட்டம் நம்பர் 3,
டெல்லியிலையும் இதே மாதிரி கொஸ்டின் பேப்பர்லாம் கொடுத்துருக்காங்க.
4,
ஸோ அதுல ஒரு 3 பேர், கிட்டத்தட்ட ஒரு 50 பேர்கிட்ட இந்த இதுல ஜார்க்கண்ட்லயும் நடந்திருக்கு.
5,
எல்லா மாநிலத்திலையும் NEET தேர்வு இந்த மாதிரி நடந்து ஒரு
28 மாநிலங்கள்ல பித்தலாட்டம் நடக்காத மாநிலம் எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாடு தான் நினைக்கிறேன். தமிழ்நாடு, கேரளா.
ஆமா, அங்கெல்லாம் நடக்கல. பட் ஆனா
ஆனா இங்க என்ன பண்ணுவாங்கன்னா தாலி முத கொண்டு எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு தான் உள்ள அனுப்புவாங்க.
காதுல அந்த இது கூட போடக்கூடாது, தோடு கூட, தோடுக்குள்ள பிட்டு இருந்தா என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு தான் கழட்டிட்டு அனுப்பிச்சிருவாங்க.
தோடுக்குள்ள பிட்டு இருக்குமா, ஆனா வந்து வாக்களிக்கிற அங்க போறவங்க பித்தலாட்டம் நடக்காதான்.
ஆமா ஆமா, சொல்றது இவங்கதான்.
ரெண்டுமே இவங்க தான்ப்பா சொல்றாங்க.
ஆனா வந்து இதெல்லாம் நடந்து இப்ப 50 பேருக்கு மேல கைதாயிருக்காங்க இந்த NEET முறைகேடுகள்ல.
இந்த எக்ஸாம் பத்தி பேசுறப்ப நாளைக்கு வந்து விகடனும் கிங் மேக்கர்ஸ் அகாடமியும் வந்து சேர்ந்து மயிலாப்பூர்ல அந்த யூபிஎஸ்சி டிஎன்பிஎஸ்சி படிக்கிற மாணவர்களுக்கு சில ஆலோசனைகள்லாம் வந்து வழங்க போறாங்க. ரிஜிஸ்டர் பண்றவங்க வந்து பண்ணிக்கோங்க. அமோக ஆதரவு அதுக்கு நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க நம்ம கிட்டே, அந்த லிங்க் அனுப்பிச்சு விடுங்க, எப்போ நடக்க போகுது எங்க நடக்க போகுதுலாம் கேட்டிருந்தாங்க.
ஆமா.
எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா தான் இருந்துச்சு.
ம்.
வேணுங்கிறவங்க நிச்சயம் பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி அந்த டிஎன்பிஎஸ்சி எழுதுற மாணவர்களுக்கு வந்து விகடன்.காம்ல தினம் தினம் காலையில 9 மணிக்கு ஒரு மார்க் டெஸ்ட் வந்து நடக்குது.
இது வரைக்கும் 5 எக்ஸாம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அதுலேயும் வந்து கலந்துக்கிட்டு கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் அந்த எக்ஸாம் நான் கூட எழுதி பார்த்தேன். கிட்டத்தட்ட பாஸ் ஆகிற சூழல் வந்தேன்.
ஓ! அப்ப
ஓ, படிச்சா பாஸ் பண்ணிடுவோம் போல இருக்கே அப்படின்னு தான். ஏன்னா தினம் தினம் செய்திகள் படிக்கிறோம்ல, செய்திகள் அடிப்படையில் அந்த கேள்விகள்லாம் இருக்குது. அதுல அந்த மேக்ஸ் மட்டும் வர மாட்டேங்குது நமக்கு.
ஆமா. அதனால வந்து
இந்த மேக்ஸு சில திருக்குறள்கள் மட்டும் கொஞ்சம் டஃப்பாக இருக்க மாதிரி இருக்கு.
ஓகே.
அதுலேயும் வந்து கலந்துக்குவாங்க நீங்க.
ம்.
பிரஜ்வல் ரேவண்ணா கேஸ் நாட்டையே வந்து உலுக்கி எடுத்தது. மகளிர் ஆணையம் கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட பெண்கள் பாதிச்சதா சொன்னாங்க. 3000 வீடியோக்கள்லாம் சொன்னாங்க. தேசிய மகளிர் ஆணையம் என்ன பண்ணுதுன்னு அந்த சைடு பாக்குறப்ப எங்ககிட்ட யாரும் புகாரே கொடுக்கல.
புகார் குடுக்கலன்னா வரமாட்டாங்கல்ல?
ஆனா சிறப்பு புலனாய்வுலாம் ரொம்ப சிறப்பாக தான் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க விசாரிக்கிறதெல்லாம் நல்லா தான் வந்து போய்கிட்டு இருக்கு. அதுல எவ்வளவு மகளிர் இருக்கணுமோ அந்த அளவு மகளிர்லாம் நியமிச்சு தான் விசாரணை வந்து போய்கிட்டு இருக்கு. எங்கிட்ட யாரும் புகார் கொடுக்கல அப்படின்னு ரொம்ப கூலா பேசியிருக்காங்க.
புகார் குடுக்கல சரி. சந்தேஷ் காலி விவகாரத்துல புகார் அந்த பிரச்சனை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இவங்க அங்க போயிட்டாங்க.
அங்க யார் ஆட்சியில இருக்கா?
அங்க மம்தா.
இங்க யார் மாட்டினது?
இங்க கூட்டணி கட்சியில இருக்காங்களோ?
அப்புறம் எப்படி எடுப்பாங்க?
அதுதான் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த சந்தேஷ் காலியில நம்ம நேத்தே சொல்லியிருந்தோம், பாஜக காரங்க மிரட்டினதுலதான் புகார் கொடுக்க சொன்னாங்கன்னு அந்த பெண்கள், ஆமா, மாநில தலைவர்லாம் இந்த நாடகத்துல உடந்தைன்னுலாம் சொல்லியிருந்தாங்கல்ல.
அது மாநில தலைவர்.
இதுல தேசிய மகளிர் ஆணையம் மிரட்டியிருக்காங்கன்னு அந்த புகார்ல இருக்கு. அந்த பெண்கள் அவங்களும் மிரட்டி வெத்து பேப்பர்ல கையெழுத்து வாங்கியிருக்காங்க.
ஓ, அந்த அளவுக்கு அந்த ஆணையம் வந்து செயல்படுது. பத்தியா, மகளிர் ஆணையம் எப்படி செயல்படுது, தேர்தல் ஆணையம் எப்படி செயல்படுறாங்க.
தேர்தல் ஆணையம் எல்லாம் நல்லா.
அதனாலதான் நான் புகாரை கொண்டு போய் எங்க கொடுக்க சொல்றேன், வனவிலங்கு ஆணையத்துல புகார் கொடுக்கணும் நம்ம.
அது மட்டும் எப்படி செயல்படும்? ஆமா, அதுல வந்து இந்த விஷயம் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. பிரஜ்வல் ரேவண்ணா கேஸ்.
என்னடா இன்னொரு ஆணையம், அத பிசிசிசிஐ ஆணையம் இருக்குல்ல,
பிசிசிஐ, நம்ம கிரேட்டஸ்ட் கிரிக்கெட்டர் ஆஃப் இந்தியா ஜெய்ஷாவோட அந்த
அதேதான் அவங்க டீம் இருக்காங்கல்ல, அவங்க டீமுக்கு வந்து அந்த இந்திய டீம் தான் அது, அவங்க டீம்லயே வருது அது.
ஆமா, அது பிசிசிஐயோட டீம்.
அதான் என்னன்னா, அதுக்கு வந்து இப்ப ஜூன் 1ல இருந்து ஆரம்பிக்க போறாங்க T20 இந்த வேர்ல்டு கப் மேட்ச். 15 நாடுகள் வந்து போட்டியிட போறாங்க.
ஆமா,
அதுக்கு இந்தியாவில வந்து நியூ ஜெர்சியை வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க.
ஓகே.
ஹெலிகாப்டர்லாம் வச்சு வாடகைக்கெல்லாம் வாங்கிலாம் பண்ணிருக்காங்க.
வாடகைக்கா இல்ல சொந்த ஹெலிகாப்டரான்னு தெரியல, சொல்லுங்க.
அதுல என்னன்னா 50% காவி உடைகள் இருக்குப்பா, 50% காவி நிறம் இருக்கு, காவி நிறத்தோட இருக்கு.
ம், ம்.
இதுல கிரிக்கெட் ரசிகர்கள் கடும் எதிர்ப்பு.
ம்.
இந்தியாவுடைய ஜெர்சி ஒரு காலத்துல ப்ளூ கலர்ல எவ்வளவு தகதகன்னு வந்து மின்னுச்சு, இப்படி பார்த்தா நடுவுல காவி வந்து போட்டிருக்கீங்களே, இதெல்லாம் நியாயமா தர்மமா அப்படிங்கிறாங்க.
ம்.
அதான் நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, ஜூன் 4க்கு பிறகு ஜெர்சி மாத்தப்படலாம் எல்லாம் பேசுறாங்க. அதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த சீசன் முடிகிற வரைக்கும், 9வது சீசன் முடிகிற வரைக்கும் ஒரே ஜெர்சி தான்.
ஆமா, அதுவும் வந்து சொல்லிட்டாரு ஜெய்ஷா, இவ்வளவு இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காராமா. அதனால அதுதான்
50% இருக்கு. இன்னும்
இட ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க ப்ரோ காவிக்கு கொஞ்சம் 50%.
அது பாக்குற எப்படி தெரியுமா இருக்கு எனக்கு, இந்த பெட்ரோல் பங்க்ல பெட்ரோலுக்கு சில ஊழியர்களுக்கு ட்ரெஸ் இருப்பாங்க, அப்படியே இருந்துச்சு அந்த இது.
ஆமா, அது மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுதான் வந்து இவங்க சொல்லியிருந்தாங்கல்ல, விளையாட்டுல கூட மதத்தை புகுத்தும் காங்கிரஸ்னு. அது காங்கிரஸ்ல இருந்து பதில் சொல்லியிருக்காங்க. 2 வேர்ல்டு கப் தான் இந்தியா ஜெயிச்சிருக்காங்க. ஒன்னு 2011, 1983, ரெண்டுத்துலயும் congress ஆட்சி தான். நீங்க வந்ததுக்கு அப்புறம் ஒரு வேர்ல்டு கப் கூட ஜெயிக்கல அப்படின்னு சொல்லி, அதுவும் நீங்க ஜெய்ஷாவெல்லாம் போட்டிருக்கனால ஜெயிக்கவே ஜெயிக்காது அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க.
ஆனா ஒன்னே ஒண்ணுப்பா, விளையாட்டுல மத்த புசுறதுன்னு congress குற்றம் சாட்டுறது bjp, ஆனா பண்றது bjp.
அதே மாதிரி பிரித்தாளும் சூழ்ச்சி பண்றாங்கன்னு சொல்றது bjp, ஆனா பண்றது bjp. எல்லாம் அவங்களே பண்ணிட்டு பக்கத்து ஊருக்கு மேல புகார சொல்லிருக்காங்க.
ஆமா, அடுத்த ஆட்சிக்கு வந்தா இவங்களும் பண்ணுவாங்களோ காங்கிரஸும். பாமக தலைவர் அன்புமணி பிரச்சாரத்துல வேகம் எடுத்திருக்காரு.
பிரச்சாரமா எல்லா அரசியல்வாதிகளும் எல்லாம் வெளிநாடு போயிட்டாங்க, பல பேர் வந்து ரெசார்ட்ல போய் தங்கிட்டாங்க, குளிர் பிரதேசங்களுக்கு இ பாஸ் எல்லாம் வாங்கிட்டு போயிருக்காங்க.
அவங்க போவாங்க, இருந்தாலும் அவர் ஒரு முழு நேர அரசியல்வாதி, அதனால வந்து எப்பவும் வந்து அரசியல்ல தான் இருப்பாரு. என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு அது அப்பயும் இங்க அந்த பிரச்சாரம் மாதிரி ஏதாவது பண்ணிட்டு இருப்பாரு, பார்லிமெண்ட்ல பேச மாட்டாரு, இங்கே மக்களோட மக்களா பேசிட்டு இருப்பாரு.
பார்லிமெண்ட் மட்டும் போக மாட்டேங்கிறாரு, தேர்தல் பிரச்சாரம் தொடர்ந்து போறாரு. ம்.
என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, சந்திரபாபு நாயுடுவோட எப்படியாவது நான் முதல்வர் ஆக்கியே தீர்வேன்ட்டு ஆந்திரா கிளம்பி போயிருக்காரு.
ஓ.
அங்க அந்த குப்பம் தொகுதியில பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. அதுவும் தமிழ்லே பேசுறாரு ஆந்திர மக்கள் முன்னாடி.
ம்.
ஃபர்ஸ்ட் ஒரு 4-5 லைன் மட்டும் தெலுங்குல கொஞ்சம் சைக்கிள் சின்னத்தி அந்த மாதிரி ஏதோ நமக்கு வரல அதை பேசியிருந்தாரு.
ம்.
அதுக்கப்புறம் வந்து தமிழ்ல வந்து ஓட்டு கேட்டுட்டு இருக்காரு. தமிழ்நாடு நிலைமை ஆந்திராவுக்கும் வந்துடக்கூடாது, ஏன்னா தமிழ்நாட்டுல எப்ப பார்த்தாலும் மத்திய அரசோட சண்டை போட்டுட்டே இருக்காங்க.
ம்.
அதனால வந்து இங்க வந்து சந்திரபாபு நாயுடு தான் மோடியோட கூட்டணியில இருக்காரு, மோடி தான் அடுத்த பிரதமர், அதனால அவரை முதல்வராக்குங்க, எல்லா திட்டமும் இங்க வரும் அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணியிருக்காரு.
ம்.
அவரை வேற ஓட்டிட்டு இருக்காங்க இங்க இருக்கவங்களாம். நீங்க பிரச்சாரம் பண்ணி உங்களாலே முதல்வர் ஆக முடியல, நீங்க எப்படி சந்திரபாபு நாயுடு ஆக்குவீங்க?
அவர் கிங் இல்ல, கிங் மேக்கரா அவரு.
ஓ,
இன்னொன்னு ரொம்ப ஈஸியா தெலுங்கு பேசுறது, கடைசியில லூ போட்டா முடிஞ்சிச்சு. நம்மளா தெலுங்கு வந்துட்டு அப்படித்தானே பேசுவோம். என்ன லூ சாப்பிட்டியாலு, ஏ தொங்கடா கொடுக்கா
அப்படி பேசல அவரு. அவர் அந்திரிக்கு அந்த மாதிரி ஏதோ பேச நமஸ்காரம் அந்த மாதிரி ஏதோ பேசிட்டு இருந்தாரு.
வந்திருக்கி வந்தனமோ. ஓகே, காமெடி தான், என்டர்டைன்மெண்ட் தான் தேவைதான்.
பட்டு சிவகாசி மாவட்டம் கீழத்திருத்தங்கல் கிராமம், இங்கே திரும்பியும் ஒரு பட்டாசு வெடி விபத்து நடந்து ஒரு ஆலையில நடந்திருக்கு. தொடர்ச்சியா அந்த பட்டாசு ஆலை விபத்துகள் நடந்துகிட்டே தான் இருக்கு. இந்த கிராமத்துல நடந்த வெடி விபத்துல 10 பேர் பரிதாபமா வந்து உயிரிழந்திருக்காங்க. அதிகாரிகள், அந்த ஆலையோட உரிமையாளர்கள்னு எல்லாரும் அலட்சியம் காட்டுறதுனால தான் இது மாதிரி தொடர்கதையாவே இருக்கு இந்த விபத்துக்கள். யூடியூபர் ஃபெலிக்ஸ் ஜெரால்டுங்கிறவர் முன்ஜாமீன் கோரி மனு போட்டிருந்தாரு உயர்நீதிமன்றத்துல. இதை விசாரிச்ச உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யூடியூபர்கள் அவங்க கிட்ட பேட்டி கொடுக்க வரவங்கள அவதூறா பேசுற வகையில இவங்களே தூண்டி விட்டு கேள்வி கேட்கறாங்க, அதனால வந்து அந்த கேள்வி கேட்கறவங்கள தான் முதல் குற்றவாளியா சேர்க்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க.
ம்.
யூடியூபை கட்டுப்படுத்த வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தையுமே உயர்நீதிமன்றத்துல இருந்து சொல்லியிருக்காங்க. 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வந்து இன்னைக்கு வெளியாயிருக்கு. 91% பேர் வந்து தேர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. எப்பவும் போல மாணவிகள் 4.22 லட்சம் பேர் தேர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. மாணவர்கள் 3.96 லட்சம் பேர் வந்து தேர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. எல்லாருக்கும் வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம்.
ம்.
தேர்ச்சி பெற முடியாதவங்களும் அடுத்த முறை கண்டிப்பா வந்து தேர்ச்சி பெறலாம். அந்த நம்பிக்கையை விட்டுறாம அடுத்தடுத்த கட்டங்களுக்கு போகணும் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு.
நிச்சயமா. அப்படியே நீங்க 10th எவ்வளவு மார்க் வாங்கினீங்கன்னு சொல்லிட்டீங்கன்னா அதையும் நாங்க தெரிஞ்சுப்போம்.
ஐயோ,
உங்க 12th mark சொன்னீங்க.
அது தெரியலையே, 426 என்னமோன்னு நினைக்கிறேன் 500க்கு.
ஓகே.
பிரதமர் மோடி இன்னைக்கு அவருக்கு 56 இன்ச்சுங்க நிரூபிச்சிருக்காரு.
ம்.
புதினோட கண்ணை
ம்.
பார்த்து பயப்படாம இது போருக்கான சூழல் கிடையாது, இது போர் நிறுத்தம் தேவைன்னு நான் சொன்னேன்னு சொல்லியிருக்காரு பிரச்சாரங்கள்ல.
ஆனா அவ்வளவு கண்ணை பார்த்து சொல்லியும் அவர் மதிக்காம இன்னும் போரை நடத்திட்டு இருக்காருன்னா,
இந்த டைம் ஜெயிச்சாருன்னா மதிப்பாராம் அவரு.
ஓ, அப்போ வந்து மூன்றாவது முறை வந்ததுக்கு அப்புறம் போரை நிறுத்திக்கிறேன்றாரா?
அதே மாதிரி ரஷ்யா வந்து குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க, அமெரிக்கா வந்து இந்திய தேர்தலில் தேவையில்லாம தலையிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கால இருந்து ரஷ்யால இருந்து அமெரிக்கா கண்டன குரல் வந்து போயிருக்கு.
ம். ஆமா, ரஷ்யால அமெரிக்கா வந்து அமெரிக்காவோட அந்த மத சுதந்திர ஆணையம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, 11 நாடுகள்ல மத சுதந்திரம் பாதிப்படைகிற நிலையில இருக்கு, அதுல இந்தியாவும் ஒண்ணுன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு ரஷ்யால இருந்து இப்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தேவையில்லாம அவங்க தலையிட்டு இருக்காங்க, அங்க தேர்தல்ல ஒரு பாதிப்பை ஏற்படுத்த பாக்குறாங்க அப்படின்னா.
இதுக்கே அந்த புள்ளி கத்துது, எனக்கு புரியலையே
இவங்களும் கத்துனாங்க, இந்தியால இருந்து சொல்லியிருந்தாங்க, இப்ப அவரும் சொல்லியிருக்காரு. இப்ப கண்ணை பார்த்து வேற சொல்லியிருக்கிறதுனால.
சொல்றாங்க. இப்ப வெளியுறவுத்துறை அமைச்சரா சொல்றாரு ஜெய்சங்கர்.
ம். ம்.
அவர் என்ன சொல்றாருன்னா, உலகம் முழுக்க பல அசாதாரண சூழலாம் நிலவிக்கிட்டு இருக்கு, அதனால முதிர்ச்சி அடைஞ்ச ஒரு பிரதமர் தான் இந்தியாவுக்கு தேவை, ஒரு வலுவான கவர்மெண்ட் வந்து தேவை அப்படிங்கிறாங்க. அவ பிரதமர்
என்ன மாதிரி ஒரு ஆள் அப்படின்னு சொல்லலையே அவரு.
மோடி ஒரு முதிர்ச்சி அடைஞ்ச பிரதமர் கிடையாதா? பிரதமர் மோடி மாதிரி ஒருத்தர்னு கேட்க வேண்டியதானே அவரு ஜெய்சங்கர்.
சொல்ல வேண்டியதானே, அதானே பேரு சொல்லாம முதிர்ச்சி அடைந்தேன்னு பொதுவா சொன்னா.
யோகின்னு சொல்றவரா அவரு? எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது அதை?
இல்ல யோகின்னு சொல்றாரா இல்ல எதிர் சைட்ல யாரையும் சொல்றாரா, என்ன சொல்றாருன்னே புரியலையே.
போன வருடம், அதுக்கு முந்தின வருடம், அதுக்கு முந்தின வருடம் எல்லாம்
அட்சய திருதியைக்கு தங்கம் வாங்கி கோடீஸ்வரர் ஆனவர்கள் மேடைக்கு வரவும்.
அம்மா குடும்ப மானத்தையே சந்தி சிரிக்க வச்சிட்டியேடா.
எது முன்னாடி கொஞ்சம் முடி வெட்டுட்டு முடி வெட்டினதுக்கா?
அட்சய திருதிக்கு நகை வாங்குவோர் சார் லட்சாதிபதியான நீங்க கோடீஸ்வரர் ஆயிருவீங்க.
அடே நான் கோடீஸ்வரனா இருந்து லட்சாதிபதி ஆனவன் தான்டா.
பொது விவாதத்தில் பங்கேற்க மோடி ராகுலுக்கு அழைப்பு.
ஓ my God அப்படின்றாரு ஜி.
மோடி ரியாக்ஷன் போட்டிருக்காங்க.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
விருது மோடிக்கு வந்து கொடுத்துடலாம்ங்கிறது கிடையாது.
ம்.
இன்னைக்கு விருது அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு. ஏன்னா 4 நாளா மோடி மோடின்னு சொல்லி சொல்லி திருப்பி அவர் தான் மைண்ட்ல இருந்துட்டு போறாரு.
ஆமா.
இன்னைக்கு அவருக்கு கிடையவே கிடையாது.
ம். ஆமா.
நீ சொன்னீனோட கிடையாது அவருக்கு.
அதனால இல்ல அவரே வந்து இன்னைக்கு ஒரு விருது வாங்கிட்டுல வெளியே வந்திருக்காரு. ஜாமீன் கொடுத்திருக்காங்கல்ல, அரவிந்த் கெஜ்ரிவாலை சொல்றேன், அவருக்கு கூடுதலா ஒரு விருதை கொடுத்துருவோம்.
என்ன விருது? அரவிந்த் கெஜ்ரிவால் அவருக்கு வந்து கொடுத்துடலாம். ஐ ஆம் பேக் அப்படின்ட்டு இருக்காரு அவரு.
ம். ம்.
ஆமா, அதே மாதிரி நீதிபதிகள் நிறைய கேள்வி எல்லாம் கேட்டிருக்காங்க.
ஆமா.
இந்த வழக்கு போட்டு 1.5 வருஷம் ஆச்சு, ஏன் அப்ப கைது பண்ணாம இப்ப கைது பண்றீங்கன்னா கேள்வி அனுப்பியிருக்காரு.
ம். கரெக்டா தேர்தலுக்கு முன்னாடி எப்படி கைது பண்ணீங்க அப்படின்லாம் கேட்டிருக்காங்க. இப்போ வந்து ஜூன் 1ஆம் தேதி வரையும் வெளியில இருக்காரு. அது வரையும் அவருக்கு இந்த விருது I am பேக்குங்கிற விருதை கொடுத்துட்டு.
இப்ப நாளைக்கே அல்லது நாளை மறுநாள் தேர்தல் பிரச்சாரத்தை ஸ்டார்ட் பண்ணிடுவாப்புல.
ம்.
அப்புறம் இருக்கு நிறைய கேள்விகள் கேட்பார் அவரு.
ம்.
பொறுத்திருந்து பார்ப்போம், விவாதிப்போம். நன்றி, வணக்கம்.
தொழில்நுட்பத்தை விரல் நுனியில் கற்றுக்கொள்ள இந்தியாவின் தலை சிறந்த தளம் குவி. இது உங்கள் ப்ரொஃபஷனல் கல்விக்கான vernacular edtech brand, skilling everyone everywhere.